வணக்கம். மருத்துவர் செந்தில்நாதன் பேசுகிறேன். சென்னையிலேருந்து பேசுகிறேன். ALP advance கிளாஸஸ்க்கான ரிவ்யூவை இங்கே பதிவு பண்ணுறேன். முதல்ல பிரபஞ்ச அன்னைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட அருமையான அக்ஷய லக்ன பத்ததி முறை ஜோதிடத்தை கற்க ஒரு வாய்ப்பை அளித்ததற்கு மற்றும் நம்ம ஐயா pothuvudaimoorrthy ஐயாவின் மூலமாக இந்த ALP என்ற ஜோதிட முறையை இந்த பிரபஞ்ச அன்னை நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்ததுக்கு அவருக்கு நன்றியும் இயற்கை அன்னைக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வகுப்பு மிகவும் நன்றாக நல்ல கருத்து பரிமாற்றத்துடன் இன்ட்ராக்டிவ் செஷனாக அமைஞ்சது. என்னால் தான் அதிக முறையில் கருத்துக்களை பரிமாற முடியாமல் போனது. 6:30க்கு 7 மணிக்கு மேலெல்லாம் என்னோடய அலுவல் காரணமாக நான் சீக்கிரம் கிளம்பணுன்ற காரணமாக அதிக முறையாக என்னால் கருத்து பரிமாற்றத்தில் ஈடுபட முடியலை. நம்ம ஆசிரியர்கள் அவர்கள் சொல்லிக் கொடுக்கும் அவங்க எவ்வளோ தூரம் ALP உள்வாங்கியிருக்காங்கன்றதை வந்து அவங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுதும் இன்ட்ராக்ஷனில் இருக்கும் பொழுதும் எங்களால் உணர முடியுது எந்த அளவுக்கு அவங்க இத்தனை நாளாக ALPயை உள்வாங்கியிருக்காங்க, அதை எப்படி பொதுமுறை மூர்த்தி ஐயா இவங்களுக்கு கடத்தியிருக்காங்கன்றதை நல்லா உணர முடியுது. அதற்கு சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்னுடைய அனுபவம், நான் சக மருத்துவர்களுக்கு ஒரு 2-3 பேருக்கும் சொசைட்டியில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட 2 பேருக்கு பார்த்துருக்கேன். சொல்லி கொடுத்த ரூல்ஸ் அப்ளை பண்ணுறப்ப நன்றாக பொருந்தி வருது. மேலோட்டமாக பார்க்காதப்ப சில அடுத்தடுத்த நிலைகளில் உள்முகமாக ஆராய்ச்சி பண்ணி போகிறப்ப ரொம்ப பொருத்தமான நிகழ்வு அங்கே நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது. நான் ஒரு 5-6 ஜாதகங்கள் தான் பார்த்துருப்பேன். மேலும் அதை பார்க்கணும். என்ன சூழல் காரணமாகவும் என்னால் அதிக ஜாதகங்களை கொண்டு அதை பார்க்க முடியல. கிடைக்கப்பட்ட ஜாதகங்களும் நிகழ்வுகளை என்னால் கோரிலேட் பண்ண முடியல. பட் இது எனக்கு அடித்தளம் தான். என்னோடய ஆர்வம் ஜோதிடராக ஆகணுன்றது கிடையாது. ஜோதிடத்தை பஞ்சபூதங்கள் மூலமாகவும் அறிவியல் தன்மையோடு அதை அணுகணும் நிகழ்வுகளை அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் இதை நான் படிக்கவே வந்தேன். ஸோ அந்த ஆர்வத்துக்கான ஒரு பேஸை வந்து ஐயா மூலமாக, ALP மூலமாக அந்த ஃபவுண்டேஷனை நான் போட்டுக்கிட்டேன். ஸோ இது மூலமாக என்னோடய ஆர்வத்தை நான் அதில் கட்டமைச்சிக்கலான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. ஸோ மேலும் நான் நிறைய ஜாதகத்தை உள்வாங்கி இந்த ஆதிபத்தியங்களும் அதுக்குரியான கிரகங்களில் பெருசாக இல்லாமல் பாவங்களை வச்சு நிகழ்வுகளை கோரிலேட் பண்ணுறதுல தான் என்னோடய ஆர்வங்கள் இருக்குது. அதை கண்டிப்பாக நான் செய்வேன். அதுக்கு இது ஒரு பெரிய பேஸ்மெண்ட்டை எனக்கு போட்டு கொடுத்துருக்குதுன்றது உண்மை, மறுக்க முடியாத உண்மை. அதுக்கு ஐயாவுக்கும் நம்ம ஆசிரியர்களுக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாஃப்ட்வேர் அதுக்கு தான் நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன், எப்படி அதை டிசைன் பண்ணியிருப்பாங்க. நான் ஒரு ஆராய்ச்சியாளராகவும் இருக்கிறதுனால ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு ஆராய்ச்சின்றது எவ்வளோ மெனக்கடல்கள் இருக்குன்றதை என்னால் உணர முடியுது. அதனால் ஐயாவுக்கு அது மிகுந்த நன்றியும். நம்ம எல்லோரும் ALP படிச்சுட்ருக்க எல்லோரும் படித்தவங்களும் கடமைப்பட்டிருக்கோம். அது உணர முடியுது. வீடியோஸ் பார்க்குறப்ப எவ்வளோ அவங்க ஐயா மேலே அந்த உணர்வாக மனசில் உள்ளே இருந்து அது வெளிப்படும். அந்த குருன்ற தன்மையை அவங்க மதித்து அதை வெளிக்காட்டுறதை நல்லா உணர முடிகிறது. ரொம்ப நன்றி. மேலும் நான் ஜாதகங்களில் நுட்பமாகவும் நிகழ்வில் நிறைய ஆராய்ச்சி பண்ணி நான் மீண்டும் அடுத்த தொடர்ந்து கலந்துரையாட வருவேன்னு நம்புகிறேன். அதுக்கு நான் நல்லா இன்னும் நிறைய ஜாதகங்களை பார்த்து எனக்கு உண்டான சந்தேகங்கள், பிளாட்ஃபார்ம் நிறையா இருக்குது, ஃபார்முலா ரெடியாக இருக்குது, அதை ஒர்க் அவுட் பண்ணுற வேலை எனது. ஸோ அதுக்கு எனக்கு சில டைம் தேவைப்படுது. அதை கண்டிப்பாக நான் செய்வேன். சந்தேகங்கள் எழுறப்ப நம்மளோட மூத்த ALP சகோதரர்கள், படித்த சகோதரர்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணி கேட்கலான் இருக்கேன். கோச் உங்கள் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலான் இருக்கேன். ரொம்ப நன்றி இப்படி ஒரு வாய்ப்பை அமைத்து தந்ததற்கு. அனைவருக்கும் நன்றி. pothuvudaimoorrthy ஐயாவிற்கும் நன்றி. பிரபஞ்ச அன்னைக்கும் நன்றி.